வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன், உயர் நீதிமன்றத்தின் நீதிபதி பொழந்திருக்காருங்க. தமிழ்நாட்டுல நிறைய தக்குறிகள் இருக்குன்னு இருக்காரு. அதுதான் வைரல் ஆச்சு 2 நாளைக்கு முன்னாடி. நான் ஏன் பேசினாரு அப்படின்னா, ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி உங்களுக்கு தெரியும், நிறைய முக்கியமான தீர்ப்புகளை சொன்னவர். குழந்தைங்களுடைய ஆபாச படத்தை டவுன்லோட் பண்றதோ பிறருக்கு ஷேர் பண்றதோ தப்பு அப்படின்னு தண்டனை கொடுத்தவர், அதுக்கான வேலைகளை பார்த்தவர். அதே மாதிரி மாற்றுப்பாலினம், ஒரு பாலி இருப்பாங்க, மாற்றுப்பாலினமா இருப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் துன்பம் வருது, எனக்கு அச்சுறுத்தல் இருக்கு, பயமா இருக்கு அப்படின்னு ஒரு வழக்கு போகும்போது இந்த சமூகம் இவர்களை அங்கீகரிக்கணும், குறைந்தபட்சம் இவங்க மேல கை வைக்க கூடாது, இவங்களை பாதுகாப்பான சூழல வைக்கணும் அப்படின்னு தடாலடியா நீதி சொன்னவர். கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு வழக்கு வேடிக்கையா போச்சு. ஒரு கேக்கு வெட்டினாங்களாம் கிறிஸ்துமஸ்ல, அந்த கேக்ல மூவர்ண கொடி இருந்துச்சாம். அவன் வந்து நாட்டவே கேவலப்படுத்திட்டான், மூவர்ண கொடியை அசிங்கப்படுத்திட்டான் அப்படின்னு ஒரு வழக்கு போகுது உயர்நீதிமன்றத்துக்கு. அந்த வழக்கு இவர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கிட்ட தான் போகுது. அவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, இங்க பாரு, மூவர்ணத்துல கேக்ல தேசபக்தி அடையாளமா பார்க்க கூடாது. தேசபக்தின்னா என்ன தெரியுமா? நல்லாட்சி. அந்த நல்லாட்சி அமைய உதவுவது, இதுதான் தேசபக்தி. அப்புறம் கர்ச்சீஃபை தூக்கிக்கிட்டு கேக்கை தூக்கிக்கிட்டு இப்படிலாம் வந்து நிக்காதன்னு புடனில் அடிச்சு பத்தி விட்டவர். அதுக்கப்புறம் முன்னாள் இந்நாள் அமைச்சர்களுடைய ஊழல்கள்லாம் முடிக்கப்பட்ட வழக்குகளை கூட தோண்டி எடுத்து சுயமோட்டாவா உட்காந்து விசாரிச்சுட்டு இருக்காரு இப்போ. அவர் தான் இந்த ஆனந்த் வெங்கடேசன். இவர் என்னையா பேசினாருன்னா, வேலூர்ல ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தினுடைய முக்கியமான சிறப்பு விருந்தினரா போய் கலந்துருக்காரு. அந்த குழந்தைங்களுக்கு பேசுறாரு. பேசும்போதுதான் அவர் இந்த இதை பேசுறாரு, தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான தற்குறிகள் அலையிறாங்க அப்படின்னு சொல்றாரு. பசங்க பூரா ஆணு பாக்குறாங்க, ஏன்னா தற்குறின்ற வார்த்தை இப்ப ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு இருக்குல்ல. உடனே சொல்றாரு, இல்ல நான் யாரையும் சொல்லல, ஏன்னா தற்குறினாலே தமிழ்நாட்டுக்கே தெரியுங்களா, நம்ம அண்ணன் விஜயும் விஜய் கூட இருக்கிறவங்களாம். அவர் ஆனா சொல்றாரு, நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல, தமிழ்ல அப்படி ஒரு வார்த்தை இருக்குன்னு சொன்னேன். பாத்தீங்களா நீதிபதிக்கு எவ்வளவு சேட்டன்னு போய் நின்று மாணவர்கள்ட்ட சொல்றாரு, தற்குறி அப்படின்னு ஒரு வார்த்தை தமிழ்ல இருக்குன்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, தற்குறினா என்ன தெரியுமா, அந்த காலத்துல எல்லாம் என்னை அடையாளப்படுத்தணும் அப்படின்னா என் கைரேகை வைப்பாங்க. இந்த கைரேகை தான் என்னுடைய அடையாளம், தன் குறி என்னுடைய அடையாளம் இந்த கைரேகை தான். ஏன்னா நான் படிக்கல, நான் ஒரு பெரிய பணக்காரன் கிடையாது, எனக்கான அடையாளம் என் விரலுக்குள்ள இருக்கிற அந்த ரேகை மட்டும்தான். ஆனா இப்ப அப்படி இல்லை. நான் படிச்சிருக்கேன், நான் வாத்தியாரா இருந்திருக்கேன், நான் எழுத்தாளரா இருந்திருக்கேன், நான் களப்போராளியா இருந்திருக்கேன், நான் ஊடகங்களை பணிபுரிஞ்சிருக்கேன். அப்போ நான் யாரு அப்படின்றது எனக்கு அடையாளம் இல்லையா? என் கைரேகை இல்லை. இப்ப நமக்கான அடையாளம் வேற வேற லெவல்ல நம்ம குழந்தைங்களாம் பின்னி பெடல் எடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அடையாளங்கள் என்பது இப்ப மாறிடுச்சு. அந்த காலத்துல தற்குறி தான், படிக்காம நம்ம தெரிஞ்ச காலத்துல கைக்குறி தான் வைப்போம். அதை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, படிக்கலைன்னா தக்குறின்னு சொன்னோம், இன்னைக்கு ஏராளமான தக்குறி தெரியுதுன்ட்டாரு. இங்கதான் ட்விஸ்ட் ஆகி போச்சு. உண்மைதான், தமிழ்நாட்டுல ஏராளமான தற்குறி இருக்கு, அதுல படிச்ச தற்குறியும் நிறைய கிடக்கு, பழி வாங்குற தக்குரிகளும் நிறைய கிடக்கு. எனக்கு ஒரு கட்சி பிடிக்காதுன்றதுக்காக மொத்த பொய்யையும் அவங்க மேல சுமத்தி ஒரு சில்லறையா இருக்கிற ஒரு ஆளுக்கு சொம்படிக்கிறது இருக்குல்ல, மோசமான அரசியலை நம்ம இந்த காலகட்டத்துல பாத்துட்டு இருக்கோம். அதான் சொல்றாரு, தக்குரி பயல்கள் நிறைய திரியிறானுங்க சொல்லிட்டு, யார் தெரியுமா இன்றைக்கு தற்குறி? யார் ஒருவன் வாசிப்பு பழக்கம் இல்லாம ஊரை சுத்தி திர்றானோ அவன் தற்குறி. சரியான வார்த்தை. ஒருத்தன் படிச்சா மட்டும் அறிவு வளர்ந்துராதுங்க, வாசிப்பு இருந்தால்தான் அறிவு கூர்த்தீட்டப்படும். அப்பதான் நம்ம விவாதத்துக்கே போவோம். விவாதத்துலதான் நம்முடைய கருத்து அறிவு கூர்த்தீட்டப்படும். அப்பதான் நம்ம அதிகாரத்துக்கு எதிராக நிப்போம். அப்பதான் சொல்றாரு, நீங்க வாசிங்க, வாசிக்காம ஊரை சுத்தி திரிறதுதான் தக்குரி. இப்படிதானே நிறைய போய் தக்குரிங்க நினைச்சுங்க. பூரா டிகிரி படிச்சிருக்குங்க, ஆனா ஒரு நியூஸ் பேப்பர் கூட வாசிச்சிருக்காதுங்க. அதனாலதானே மொத்தமா போய் பழி கொடுத்துட்டு வந்தோம். அப்ப ஒரு விஷயத்த பார்த்து புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப டீப்பா நோட் பண்றாங்க விஜயினுடைய அரசியலை. விஜய் இல்லாம அரசியல் இல்லை, விஜய் தான் அரசியலின் மையப்புள்ளி அப்படி இல்ல. ஒருத்தன் தப்பு பண்ணிட்டு நாடகம் போட்டுட்டு இருக்கான், அப்ப வச்சு செய்வாங்க. அப்படி வச்சு செய்யும் போது தன்னை அடையாளப்படுத்திட்டு தான் அவன் நினைச்சானா நாம ஒண்ணும் பண்ண முடியாது. நாம செய்யறது வச்சு வெளுத்து வாங்குறது, சரிங்களா? இதத்தான் இங்க நீதியரசர் தெளிவா சொல்றாரு குழந்தைங்களுக்கு. தற்கூரியா தெரியாதீங்க, வாசிங்க, படிங்க. அப்பதான் சினிமாவில இருந்து ஒரு தலைவன் வருவேன்னு எதிர்பார்க்க மாட்டேன், நீ தலைவனா அவ, அதானங்க அர்த்தம். தற்குறிகள் என்னங்க யோசிப்பான்? எந்த அரசியல் தெளிவும் இல்லாம, எந்த அரசியல் புரிதலும் இல்லாம மேல வாத்துக்கிட்டு நல்லா டான்ஸ் ஆடுவாரு எங்க அண்ணன், நல்லா குத்துப்பாட்டெல்லாம் பாடுவாரு, நல்லா வசனம் பேசுவாரு, ஃபைட்லாம் சும்மா பறக்க விடுவாருன்னு பேசி திரிவான்ல. இவங்கிட்ட அரசியல் கொடுத்தோம்னா என்ன விளங்கும் சொல்லுங்க? அப்ப படிக்கணும், அதுக்கப்புறம் வாசிக்கணும், அதுக்கப்புறம் உரையாடணும், அதன் மூலமாக அறிவு பெறணும். அவன் தான் தெளிவா அரசியல பேசுவான், சரிங்களா? இல்லைன்னா தக்குரின்னு தான் சொல்லுவார். ரொம்ப தெளிவா சொல்றாரு. மதிப்பெண் மட்டும் வாழ்க்கை இல்லைங்க. நீங்க மதிப்பெண் பின்னாடி ஓடாதீங்க. மதிப்பெண்ணோ சம்பளமோ வாழ்க்கை இல்லை, அது பின்னாடி ஓடாத. படி, உன்னுடைய தேவைக்கு ஒரு டிகிரி படி. நீ தொழில்நுட்பத்தை உன்னுடைய தேவைக்கு பயன்படுத்து. ஒரு படிப்பு, ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீ அதுல இருந்து மேல வா. தொழில்நுட்பம் உன் கண்ட்ரோல்ல இருக்கணும். நீ தொழில்நுட்பத்துக்கு அடிமையா போயிடக்கூடாது. அப்படித்தானே நம்ம பிள்ளைங்க எல்லாம் தெரியுதுங்க. 24/7 தானே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கிட்டே கிடக்குங்க. ரொம்ப மோசமான சூழ்நிலை தாங்க யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. பாட்டுக்கு ரீல்ஸ் பாக்குற தலைமுறையா போச்சு. ரியல் தலைமுறையெல்லாம் காணாம், இப்ப ரீல்ஸ் தலைமுறையா இருக்கு. ரொம்ப மோசமான இடத்துல அரசியல் இருக்கு. இவன் இந்த ரீல்ஸை பார்த்துட்டு உண்மைன்னு நம்புறான், பேசிக் அரசியல் தெரியல. அப்புறம் அவர் தக்குரின்னு தானே சொல்லுவாரு. அப்புறம் இன்னொரு இடத்துல ரொம்ப தெளிவா சொல்றே, தொழில்நுட்பத்தை நீ பயன்படுத்து, அது ஒன்ன வந்து அடிமையாக்குற மாதிரி விட்டுறாத. ரொம்ப அழகா ஒரு இடத்துல சொல்றாரு, புத்தகம் தரும் அறிவு வாழ்நாள் முழுவதும் கூட வரும், அதனால கவனமா இரு, வாசி, தக்குரி பயலா திரியாத அப்படின்றாரு. எனக்கு தெரிஞ்சு ஐயா ஆனந்த் வெங்கடேசன் நிறைய ஃபேஸ்புக்கு ட்விட்டர்லாம் பாப்பாருன்னு நினைக்கிறேன்.
இல்லைன்னா அந்த தக்குரின்ற வார்த்தை எப்படி கரெக்டா தூக்கிட்டு போய் பள்ளி மாணவர்கள் முன்னாடி போட முடியும்? அப்ப ஏராளமான தக்குரி பயல்கள் திரியிறாங்கன்னு சொன்னதுக்கு காரணம் சமூக வலைதளத்துல விஜயோடைய தம்பிகளை பார்த்திருக்காரு ஐயா. அதனாலதான் போற போக்குல புடலில தட்டியிருக்காரு. எனக்கெல்லாம் சந்தோஷமப்பா.